Viliththiru நாட்டில் வளங்கொழிக்கும் இந்த ஊரும் மக்களும் இணைந்து மனிதனின் அன்றாட தேவைகளில் ஒன்றான உணவு உற்பத்தியை மிக மகிழ்ச்சியோடு செய்து வருகிறார்கள். வற்றாத சுரபியாம் இரணைமடுவின் கிழக்கே அமைந்துள்ளதால் நீரும் களிமண்ணும் கிருவாட்டி மண்ணும் உடல் உழைப்பை உற்சாகமாய் செய்யும் மனிதர்களையும் ஒருங்கே கொண்டது இந்த ஊர். அதனால் எப்போதும் இந்த ஊர் பச்சை பசேலென்றே காட்சியளிக்கும். நெல், தென்னை, வாழை பயிர் செய்கைகளும் உப உணவு உற்பத்திகளும் கால்நடை வளர்ப்பும் இங்கு பரவலாக செய்யப்படும் தொழில்களாகும். உடல் ஆற்றலால் மட்டுமல்ல, அறிவாற்றலாலும் இவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. உலகின் பல்வேறு நாடுகளிலும் நாட்டின் பல்வேறு உயர்மட்டங்களிலும் இவர்கள் பணி செய்து வருகிறார்கள். எமது தேசிய நலனிலும் சமூக மக்கள் பணியிலும் இவர்கள் கணிசமான பங்கை ஆற்றி வருகிறார்கள். மிக வேகமாக வளர்ந்த இந்த கிராமம் இரண்டாயிரத்து ஒன்பதில் வடக்கு கிழக்கின் ஏனைய பெரும்பாலான ஊர்களைப் போலவே அழிக்கப்பட்டது. பின் இரண்டாயிரத்து பத்தில் மீளக் குடியேறிய பின் இவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். இன்று பதிமூன்று வருடங்களில் ஊரை கட்டியெழுப்ப அரும்பாடுபட்டு கொண்டு வருகின்றார்கள்.
அப்ப இது என்னன்னு பேரது தெரிவு செய்யப்பட்டிருக்கும் என்றால் அப்ப அது சொல்றாரு, பல காரணம் சொல்றாரு. வட்டக்கச்சி என்று பேர் எப்படி வட்டக்கச்சி என்றால் இந்த திசையில விட்டாலும் இந்த இடத்துக்கு வந்து சேரலாம், தெற்க விட்டாலும் சரி வடக்க விட்டாலும் கிழக்க விட்டாலும் மேற்க விட்டாலும் இந்த இடத்துக்கு அப்படின்னா சொல்லப்பட்ட இடத்துக்கு வந்து சேருவார்கள். மற்றது வட்ட வட்ட காட்சி என்று சொல்லுவார் காயெல்லாம் அந்த அது பொம்மட்டி என்று சொல்வார்கள். அந்த கக்கரிக்காய் மாதிரி புகையாக காய்ச்சி இருக்கும். காடு தானே, முள்ள நில பிறப்பு தானே, காடும் காடு சார்ந்த இடம் தானே. அப்போ அப்படி என்ன இது வட்டக்கச்சி என்ற பொருத்தமான பேரை வச்சு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் அஞ்சாம் தேதி வந்து இங்கே இறக்கி விட்டார்கள். ஆக்களை கொண்டு இங்கே வீட்டை கட்டி ரெண்டு ஏக்கர் மேட்டு காணியும் மூன்று ஏக்கர் வயக்காணி நீர்ப்பாசன காணியும் கொடுத்தாங்க.
வட்டக்கச்சி என்ற இந்த ஊரின் முதல் குடியேற்ற திட்டம் ஆரம்பிக்கப்படும் பொழுது நானும் வந்தேன். எனக்கு அப்பொழுது நாலு வயது. ஆனால் அதில் பூர்வீகமான ஆய்வுகளை செய்யும் பொழுது இது ஒரு பழைய கிராமம், தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிராமமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் வன்னியில வன்னி பெரு பிறப்பில அது கண்டி வீதிக்கும் யாழ்ப்பாணத்துக்கு உரிய பாதை இந்த வட்டக்கச்சி ராமநாதத்துக்கு இடப்பட்டதான பழைய வண்டி ரோடு இன்றைக்கு இருக்கிறது. அதில் பழைய தொல்பொருள் எல்லாம் சுமாராக்கி கட்டி இருக்கின்றது, குளா கிணறுகள் இருக்கின்றன, தங்க மடங்கள் எல்லாம் இருந்திருக்குது. வசதியாக இருந்த ஒரு ஊர் அழிஞ்சு போச்சு. ஏன் அழிஞ்சு என்று சொன்ன ஆய்வு என்று பார்க்கறது ஒரு இயற்கையான அழிவாக வந்திருக்கலாம். மற்றதொரு செயற்கையான செயற்பாட்டாரம் அழிஞ்சு சொல்றாங்க, முனிவரிட்ட சாபத்தால் அழிஞ்சு வச்சு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு பிறகு அழிஞ்சு இடையில அழிஞ்ச பிறகு ஆகவே இந்த இதை அவர்கள் மீள கொண்டு வந்து வட்டக்கச்சியில குடியேறினாங்க.
குறிப்பிட்ட மக்கள் கூட்டம் ஒரு நிலப்பரப்பில் குடியேறும் போது அவர்கள் தங்கள் எதிர்கால சந்ததியின் நலனுக்காக சிந்திக்கின்றனர். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலத்தினதும் வளர்ச்சிக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கும். வட்டக்கச்சி குடியேற்றத்தின் உருவாக்கத்துடனே பாடசாலைகளும் அமைக்கப்பட்டு கல்வி சேவையினை வழங்கி வந்துள்ளன. தற்காலத்தில் ஆறிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் வட்டக்கச்சியில் நிலைத்து நிற்கின்றன. வன்னி நிலப்பரப்பிலே மிக முக்கியமான செயற்திறனான பாடசாலைகளை பட்டியலிட்டால் அதில் வட்டக்கச்சி மத்திய கல்லூரி முதன்மையான ஒரு இடத்தை பிடிக்கும். போர்ச் சூழலிலும் சரி, சமகாலத்திலும் சரி, இந்த பாடசாலை பரீட்சை பெறுபேறுகளிலும் விளையாட்டுத் திறன் மிக்க மாணவர்களை உருவாக்குவதிலும் மிக மிக கவனிக்கத்தக்க பாடசாலையாகும். இன்றும் வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், இயற்கை விஞ்ஞானிகள், தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளிற்கு தெரிவாகும் மாணவர்கள் என மிக வினைத்திறனான ஒரு மாணவ சமுதாயத்தை வன்னி நிலப்பரப்பிற்கு காலத்துக்கு காலம் வட்டக்கச்சி வழங்கியபடியே உள்ளது. வட்டக்கச்சியில் ஆங்காங்கே காணப்படும் வாய்க்கால்கள், அதனை ஒட்டியபடி காணப்படும் வயல்களில் நிமிர்ந்து நிற்கும் நெல்மணிகளைப் போன்றுதான் அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதிலும் இந்த ஊர் செழித்து விளங்குகின்றது.
முதல் ஒரு கிராமம் வந்து வளர்ச்சி என்றால் அந்த கிராமத்தில் சொல்லுவார்கள் பாடசாலை, ஆலயங்கள், நீர்நிலைகள், இவ்வளவுதான் அடிப்படை. அடிப்படை தேவை நிறைவேற்றினா தான் மிச்சம் பக்க துணையான தேவைகள் எல்லாம் சுகாதாரம், மற்றது போக்குவரத்து, மற்றது அபிவிருத்தி எல்லாம் அதுக்காக வரும். அப்போ இதை மூன்றையும் அவர்கள் மையப்படுத்தி முதல்ல பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் ஒன்று கட்டுறதுக்குரிய ஏற்பாடுகள்
பத்தொன்பதுல சில்வாரேன் தம்பிதிரங்க ஏற்பாடுகள் தரம் என்று
ஐம்பத்தி நாலாம் ஆண்டே முடிவுவிட்டது. அப்போ அதுவரை பாடசாலை கொண்டு ஆரம்பித்தார்கள். ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் அப்படி வட்டக்கச்சி அரசினர் பண்ணையில இந்த பக்கத்தில் ஒரு டென்ட் அடித்து அதில் ஒரு பள்ளிக்கூடம், இங்கே இருந்து அங்கே போகணும் பள்ளிக்கூடத்துக்கு, கட்டணம் ஒரு மூணு நாலு மைல் போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. அப்போ பாடசாலை ஆரம்ப பாடசாலை இருந்தது. அப்போ அதுக்கு அதிபராக சிவகுருநாதன் என்ற ஒருவரும் ஒரு ஒரு ஐயாவும் சிவகாமி பிள்ளை என்ற டீச்சரும் ஒரு பிதா மாதா போல எங்கள் எல்லாரும் அவர்கள் தான் எங்களுக்கு ஆரம்ப கல்வியை போட்டினார்கள். அதுக்கு பின்னர் இந்த பாடசாலை கட்டி முடிந்தது. கச்சன் ரோட்டில் இருக்கிற பாடசாலை கட்டி முடிஞ்சது. அது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பத்தாம் மாதம் தேர்ஜோன் கொத்தலாவல வந்து தான் அது திறந்து வைத்தார். அதுக்கு பிறகு அதில் அந்த பள்ளிக்கூடம் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த பாடசாலை அடுத்ததாக முஸ்லீம் பாடசாலை என்று சொல்ற ராமநாதபுரம் மேற்கு ஆதாகா பாடசாலை. அது என்னன்னா அதில் முஸ்லீம்களும் குடியிருந்து குடிக்கி ஒரு கணிதமான முஸ்லீம்களும் கொண்டு வந்து குடியிருந்தார்கள். ஆகவே அதுக்கு முஸ்லீம் பாடசாலை என்று பேரை வைத்தார்கள். ஆனால் முஸ்லீம் பாடசாலை எல்லாரும் தமிழர் முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து படித்தார்கள். அது இன்றைக்கு ராமநாதபுரம் மேற்கு ஆத்தாக்கா பாடசாலை என்ற பேரில் இருக்கிறது. அது சமகாலத்தில் அந்த பா பாடசாலை கட்டப்பட்டது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இது ஒரு ஒன் ஏபி ஸ்கூலாக மாறிவிட்டது. அதாவது விஞ்ஞான பீடம் எல்லாம் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய அதிலிருந்து ஒன் ஏபி ஸ்கூலாக வந்து பல்கலைக்கழகம் இல்லாமல் ஆட்கள் போகிறாங்க. அப்போ அந்த பள்ளிக்கூடத்திலையும் இந்த பள்ளிக்கூடத்திலையும் அதுக்கு பிறகு ராமநா ராமநாதபுரம் பாத்திரம் ஓயில் வரையும் தான் இருந்தது. அதுவும் ஓயில் வரையும் தான் இருந்தது. இது ஏழு இன்றைக்கு ராமநாதபுரம் மேற்கும் ஏழு வகுப்பு அதுவும் ஒன் ஏபி தரத்துக்கு வந்துட்டு இது கல்லூரி தரத்துக்கு வந்துவிட்டது. அவை இந்த பள்ளிக்கூடத்தின் பெறுபேறுகள் இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னொரு அது ஒரு நல்ல இடத்தில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டடமும் இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்தின் பெறுபேறுகள் அதன் அறுவடை மாவட்டத்திலே வேறு. இது இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து முதல் தென்மேற்கு போயிருக்கேன். முதல் போன மருத்துவ பிரிவில் போன மாணவன் சுரேந்திரன் இந்தியிலிருந்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு போயிருக்கிறார். இந்த வட்டகச்சி மாவட்டத்திலிருந்து பிறகு இன்ஜினியர் ரெண்டு போயிருக்கேன், எல்லாம் போயிருக்கேன். பிறகு இதில் என்ன மருத்துவ பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு, இன்ஜினியரிங் எல்லாம் சின்ன பிள்ளைகள் போயிருக்கிறார். இன்றைக்கு அந்த பள்ளிக்கூடம் ஒரு மாவட்டத்தில் இன்றைக்கு ஒரு உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது இந்த வட்டக்கச்சி மாவட்டத்திலும். மற்ற வட்ட இந்த ஒரு பெறுவர்களில் காப்பது என்றாலும் ஸ்காலர்ஷிப் பெறுவர்னாலும் கரைச்சி கிழக்கு பிரதேச பாடசாலைகளில் முன்னணியிலே இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மனிதன் எப்போது தோன்றினானோ அதனுடனே மதமும் தோன்றியதாக கூறப்படுகின்றது. இனக்குழுக்களாக வாழ்ந்து வந்த மனிதர்கள் தங்களுக்கென்று ஒவ்வொரு கடவுள்களை வழிபட்டு வந்தனர். இப்படியாக உருவான மதங்கள் காலப்போக்கில் மனிதர்களின் நம்பிக்கை அடிப்படையில் ஒரு மனிதனை சீர்திருத்தவும் சமூகத்தில் ஒழுக்கமுள்ளவனாகவும் வாழ்வதற்குமான கோட்பாடுகளையும் பல்வேறுபட்ட தத்துவங்களையும் கட்டமைக்கின்றது. மதங்கள் வழி உருவான ஆலயங்கள் எங்கள் தமிழர் வழி பண்பாட்டில் முக்கிய இடத்தினை பெறுகின்றது. ஊர் மக்கள் ஒன்றாக இணைந்து வழிபடுதல், நாள் கணக்கில் ஒன்று கூடி திருவிழா எடுத்து தேர் இழுத்தல் என ஒரு ஊரின் ஒற்றுமைக்கு இன்றியமையாத ஓர் இடமாக ஆலயங்கள் இன்றும் திகழ்கின்றன. வட்டக்கச்சியில் மக்கள் மெல்ல மெல்ல குடியேறி வந்த காலப்பகுதியில் தங்கள் வழித்துணைக்காகவும் தொழில் செழிப்புக்காகவும் சிறு சிறு ஆலயங்களை உருவாக்கி வழிபட்டு வந்துள்ளனர். வட்டக்கச்சி மக்களின் பிரதானமான சீவனோபாயமான நெற்செய்கையின் வயல் நிலங்களின் கரைகளில் அவர்களின் நம்பிக்கையின் பிம்பமாக ஒவ்வொரு ஆலயங்களை காண முடியும். அதில் வயலூர் முருகர் ஆலயத்தை குறிப்பிட்டுச் சொல்ல முடியும். குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு காலத்திலும் வட்டக்கச்சி மக்களின் வாழ்க்கை தரம் எவ்வளவு வளர்ச்சியடைந்ததோ அதனுடன் சேர்ந்து ஆலயங்களையும் அவர்கள் விஸ்தரித்துள்ளனர். கிருஷ்ணர் ஆலயத்தின் கோபுரமும் மாவடி அம்மன் ஆலயத்தின் தேர்முட்டியும் இதனை கூறும். இரணைமடு கரையோரம் அமைந்திருக்கும் ஒற்றைக்கை பிள்ளையார் ஆலயம் தோன்றிய புராணக்கதை அம்மக்களிற்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு பிணைப்பை வரலாறு கடந்து கூறி நிற்கின்றது. இப்படி வட்டக்கச்சி வரலாற்றுடனே பின்னி பிணைந்திருக்கும் ஆலயங்கள் வட்டக்கச்சி மக்களின் நம்பிக்கைகளின் திடமான நீட்சியாக உள்ளது.
இந்த கனகநாயன் ஆற்று படுகை வந்து அதாவது இரணைமடு அதாவது கனகராயன் ஆற்றை மறைச்சி கட்டினா இரணைமடு. அந்த தண்ணி வந்து இந்த பன்னங்கட்டி ஆற்றாலாம் ஓடிக்கொண்டிருக்கும். ஓடி துண்டு குளம் போய் ஆனரவு போகும். அப்ப இந்த இது மால மாலை காலத்திலாம் பெருக்கெடுக்கும். அப்ப அதுல ஆன அதுக்கு பனைகளை கட்டித்தான் பால் பனங்கிட்டி கட்டித்தான் பாலம் போட்டு அடிக்கடி அள்ளப்பட்டு போகும். அப்புறம் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நல்ல பாலம் சிவசுந்தரம் எம்பியா இருக்க அமைச்சர். அப்ப இந்த நாங்கள் வந்து கிராமத்தின் நுழைவாயில பிள்ளையார் இருக்குங்க, பன்னங்கட்டி பிள்ளையார் இருக்கிறார். இந்த பன்னங்கட்டி பிள்ளையாரா யார் வச்சாருந்தால் நாங்கள் சொல்ல முடியாது. அதனால இந்த வட்டக்கச்சி அரசினர் பண்ணை ஆரம்பிக்கப்பட்டது கிட்டத்தட்ட நாற்பதாம் ஆண்டு அளவில் இருக்கும். அந்த அரசினர் பண்ணை ஆரம்பிக்கப்பட்டது. கட்டில் பாம் மா மா மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, விவசாய பண்ணை எல்லாம் வந்து அது விவசாய பாடசாலையாக மாறியது. விவசாய பாடசாலையில ப படித்தவர்களுக்கு தான் படித்தவர்கள் திட்டம் இங்கே கொடுத்தவர்கள். அப்ப இந்த அந்த பன்னங்கட்டி பிள்ளையார இந்த விவசாய பாடசாலை மாணவர்கள் எல்லாம் நல்ல முறையில் அந்த பேணி பார்த்து அதை இன்றைக்கு அது பெரிய தலமாக இருக்கிறது. முந்தி இருந்த தலம் பெரிய பிள்ளையார் கோயிலாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு கொடியேற்ற திருவிழா நடக்கும் அது இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அப்போ அந்த ஃபார்மில் படித்தவரோட அனுசரணையோட அது நடந்தது. அந்த கோயிலை வந்து போனால் பிறகு இங்கே ஹச்சன் ரோட் சந்தி, ஹச்சன் ரோட் அதாவது இரணைமடுத்த வலது கரையில இருந்த பிரதானமான நீர்ப்பாதன வீதிக்கு பேர் அழகரத்தினம் ரோட்டு. இது கிராம இருந்து அழகரத்தினம் ரோட்டு. இந்த எந்த ஒவ்வொரு ஒரு கிளை ரோட்டுகளுமா முதலாவது கச்சன் ரோட்டு. கச்சன் ரோட்டில் பாலம் கட்டி பழைய பாடத்தை அதை யார் செய்தார் என்றால் கச்சன் என்ற இன்ஜினியர், ஒரு பேக்கர். அவர் அவர் கிறிஸ்தவர். அவர் கிறிஸ்தவ ஆலயத்துக்கு ஒரு இடம் ஒதுக்கி விட்டார். இப்ப சூசியப்பர் ஆலயத்துக்கு அதுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி விட்டார். அப்ப கிராமத்தின் நுழைவாயில பிள்ளையார் இருக்கிறார், இதுல வந்து மத்தியில சூசியப்பர் இருக்கிறார். அதுக்கு உள்ளுக்கு போயிருக்க சோதி விநாயகர் என்று இந்த குடியேற்ற திட்டத்துக்கு மத்தியில தகர பிள்ளையார்னு சொன்னார். தகரத்தார ஒரு சோதி விநாயகர் என்ற ஒரு சித்தர் இருந்தார். அவர் பிறகு அவரை சித்தர் என்று பிறகுதான் கண்டுபிடிச்சா அவருக்கு சோதி சாமியன் தான் சொல்வார். கொஞ்சம் சுறுசுறுப்பாங்க. கிண்ணச்சியில ஒரு நாளை கிழமையில ஒரு நாளை சண்டை வழக்கம் சனிக்கிழமையில போய் தண்டி கொண்டு வர்றார் கோயிலுக்கு. தண்டி கொண்டு வந்து அவ்வளோத்தையும் கோயிலுக்கான சொத்துக்கள் எல்லாம் தேர்த்தி வச்சு எல்லாம் பாட்டு ஒரு அண்டர் கிரவுண்டில் வச்சு பாதுகாத்து அவர் சமாதி அடைஞ்ச அப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அவர் அந்த கோயிலை அதுக்கு தான் சோதி விநாயகர் என்று பேர் அந்த சித்தத்தை பேர். சரிதானே? அதுக்கு பிறகு இதனோடு வலது கரையில வலது கரையில கீழே இறங்கிக்க ஒரு பிள்ளையார் இருந்தார், ஒற்றைக்கை பிள்ளையார்னு சொல்வார்கள். அப்ப இந்த ஒற்றைக்கை பிள்ளையார் சரித்திரம் என்னன்னு சொன்னால், அந்த முதல் குளம் குடியேற்ற திட்டம் ஆரம்பிக்கிறது கோயில் இல்லை. இந்த வேட்டைக்கு போயிருக்கிறார். கொஞ்சம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வேட்டைக்கு போயிருக்கிறார். இரனோடு பின்புறம் அம்பகாமம் அந்த புதுமைச்சி ராஜபுரம் அங்கே போய் உடும்பு கொண்டு போயின அப்புறம் குளத்தை பூத்த புத்த வெட்டும் பொழுது அதுக்குள்ள பிள்ளையார்ட்ட கை முறிஞ்சு போச்சு, ஒரு கை முறிஞ்சு போச்சு. மிச்சத்தை பத்திரம் பயமாக கொண்டு தான் இதில் வெட்டார்கள். இந்த பன்னங்கட்டி அது நெடுகலும் வெள்ளத்துக்கு வெள்ளம் உடைக்கும். அப்போ வெள்ளத்துக்கு உடைஞ்சால் அது பன்னையெல்லாம் தரிச்சு பெண்ணங்கடை இதெல்லாம் கிட்டி கிட்டி போடுவார்கள், அது உடைஞ்சு போகும். அது பிறகு அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தான் இங்கே பாரத கலைஞர் சிவசுந்தரம் எம்பியா இருக்க அதை கட்டிட்டார். அது பிறகு இந்த பன்னங்கட்டி கோவில் அது இந்த ஆரம்பப்படின்னு சொல்லி அது பாமி ஸ்கூலில் நாற்பத்தஞ்சா நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பதாம் ஆண்டுல பாமி ஸ்கூலில் இருந்தால் அந்த காலத்திலே பாமில் அவர் ஆத்தங்கரையை வச்சு புறம் இஞ்சல் ஆறுகளை கொண்டு அதுக்கு பிறகு இஞ்சலை கொண்டு வச்சு இந்த பெரிய கோயிலாக இருக்கிறது. கிராமத்தின் நுழைவாயில இங்கே இந்த பிள்ளையார் அங்கே இருந்து இரனோடையிலிருந்து நுழைக்க ஒற்றைக்கை பிள்ளையார், சரியான ஒற்றைக்கை பிள்ளையார் இருந்த பாலமரம் முறியல அது ரோட்டு பக்கத்தில் முந்தி இருந்த பாலமரம் வெள்ளத்துக்கு சரிஞ்சு போச்சு. வெள்ளம் கொண்டா பதினஞ்சு பத்து பதினஞ்சு அடி தண்ணி பாய்ஞ்சதானே அது சரிஞ்சு போச்சு. அந்த அந்த பாலமரத்து இருந்த பிள்ளையார் இன்றைக்கு இருக்கிறார். அது புதுமையான பிள்ளை. இது முருகன் கோயிலை ஆர்மம் இன்ஜினியர் செய்த அடித்தளம் வச்சு விட்டார். அதை பிறகு அந்த அந்த அங்கத்தை ஆக்கள் எல்லாம் அதை செய்து முருகனை வச்சு ஆதரித்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு கும்பாபிஷேகம், பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம், இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அப்படி என்று கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடந்துட்டுது. இந்த கோயில் இந்த நான் சொன்ன ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு படித்த வாழ்வு திட்டம் என்று கொடுத்தேன். அப்போ இதில் இதில் கோயில் இருந்த அந்த குளமிலிருந்து ஒரு ஓட்டை இருந்த அடையாளம். அப்போ அது ரங்கநாத பெருமாள் என்று ஒரு கோயில், ஒரு ஒரு கிருஷ்ண ரங்கநாத பெருமாள் என்று கோயிலை வைத்தார்கள். கோயிலை வச்சு அப்போ ஒரு மாதத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு பொங்கல் நடக்கும், ஒரு திருவிழா இது நடக்கும். அதுக்கு அந்த ஒரு பயம் ஒரு கதை காட்சி பக்கம் தானே, அங்கே அதில் ஆனை வரும் கரடி வரும் அப்படியெல்லாம் பிரச்சனை. பிறகு இது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் தான் இதை கொஞ்சம் ஒரு அதாவது ஒரு புத்தெழுச்சி உண்டு. அதாவது தானே பிறகு இப்போ தியாகராய ஆண்டு பிறகு ஜிஸ்தாராய அவர் அதில் கொஞ்சம் கரிசனை கூடுதலாக எடுத்து அவற்றை முன்முயற்சி தான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு இந்தியாவிலே நிகரான ஒரு ஒரு ஆலயமாக இன்றைக்கு கட்டி இது நித்திய பூஜை தான். கோயிலின் இதெல்லாம் நல்லா வந்தால் தான் ஊருக்கு சிறப்பு வந்து. ஆகவே அந்த இந்த குளத்திலே கூட தண்ணியை நாங்கள் பார்க்கல. இந்த குளத்திலே கூட தண்ணி இருக்கிறது தமிழோட பொறுமையாக மேம்பாட்டு நிறுவனத்தின் அந்த வேலை தான் காரணம். இப்போ மாயவூர்லேயும் நிலத்தடி தண்ணி முப்பது முப்பத்தஞ்சு அடியில் இருந்தது, இன்றைக்கு பத்து அடியில் தண்ணி நிற்குது.
வன்னியின் பிரம்மாண்டம் என இரணைமடு குளத்தை கூறலாம். மொத்த வன்னிக்கே இரணைமடு குளம் சொந்தமாக இருந்தாலும் இரணைமடு ஒரு பிள்ளையைப் போல் அணைத்திருப்பது வட்டக்கச்சியைத்தான். இரணைமடுவின் நீர்க்கொடையால் வட்டக்கச்சி எப்பொழுதும் ஒரு பச்சையூர்தான். பலதரப்பட்ட ஊர்களில் இருந்து குடியேறி வட்டக்கச்சி என்ற குடியேற்றத்தை ஸ்தாபித்த மக்களால் முதலில் இடப்பட்ட மூலதனம் விவசாய செய்கைதான். இரணைமடு தேக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கும் நீரோட்டம் வட்டக்கச்சி முழுவதும் ஓர் மரத்தின் கிளைகளைப் போல பரந்து விரிந்து செல்கின்றது.
இரணைமடு தேக்கத்தை ஓர் பெரிய முதலாக கூறினாலும் அதனை தாண்டி வட்டக்கச்சி தர்மபுர எல்லையில் விசாலமாக வீற்றிருக்கின்றது கல்மடு தேக்கம். வட்டக்கச்சியில் குளம் அமைந்திருந்தாலும் விசுவமடு, தர்மபுரம் என முல்லைத்தீவு வீதியின் பிரதான வயல் நிலங்களுக்கு கல்மடு தேக்கம்தான் நீர்க்கொடை வழங்குகின்றது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டளவில் ஊர் மக்களால் உருவாக்கப்பட்ட புழுதியாறு குளம் திடீர் வறட்சியின் போது குறிப்பிடத்தக்க வயல் நிலங்களை காப்பாற்றியதாக கூறி மனம் நெகிழ்கின்றனர் விவசாயிகள். ஒரு கழுகின் பார்வையில் வட்டக்கச்சியை மேலிருந்து பார்த்தால் தெரிவது பச்சை பசேல் என்ற பயிர்களும் அதற்கு இடையிலே கோடாளி பாம்பை போல நெளிந்து செல்லும் வாய்க்கால்களும் தான். நீராலும் உழவாலும் நிமிர்ந்து நிற்கிறது வட்டக்கச்சி.
இரணைமடுவில் ஒரு பெரு வெள்ளம் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு போட்டு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த குளம், அப்போ இருபத்தி ஆறு அடி நீர் கொள்வனவு குளம். அப்போ இது வந்து உடைக்கிற கட்டம் வந்துட்டு அந்த குளம் நடுவில் உடைச்சிருந்தா அன்றைக்கே நாங்கள் அள்ளப்பட்டிருப்போம். ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் இல்லை. அப்போ இதை காப்பாற்றின யார் என்றால் சிவசுந்தரம் தான். இந்த எம்பியா இருந்த சிவசுந்தரம் தான் அப்போ இன்ஜினியராக இருந்தார் அந்த குளத்துக்கு. அவர் அந்த கரையில நின்று கலிந்து பாய்ஞ்சா இங்கே தொடர்பு ஒன்றும் இல்லை, டெலிஃபோன் அது ஒன்றும் இல்லை, தானே அந்த காலத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு. அந்த கரையில நின்று கைப்பாசியால காட்டி இந்த குளத்தின் வாழ்க்கட்டில கரையில போய் வெட்டி தண்ணியை விட சொல்லியிருக்கார். அப்ப இவர்கள் ஓடி வந்து இந்த இங்கே இருந்து போனாக்கள் எல்லாம் வெட்டியார் மூடாயிரம் ஓடி வந்து வலது கரையில துருசிக்கின்ற அப்ப இந்த மீன் தொட்டி இருக்கிறதுக்கு பக்கத்தால குளத்தை கரையை வெட்டி விட்டார். வெட்டி விட்டோம்னா நடுக்குளம் உடைக்காம சைட்டெல்லாம் தண்ணி ஓட துவங்கிட்டு. அப்ப அதுல வீடு கொஞ்சம் குறைஞ்சிட்டு வீடு கொஞ்சம் வந்தால் பிள்ளையாருக்கு முன்னாலே இந்த பைபண்டில் வந்து அந்த தண்ணி தேங்கிட்டு தண்ணி தேங்கின உடனே பிள்ளையார் கோயில் எல்லாம் மூடிட்டு மூடிட்டால் ஒரு சின்ன ஒரு பாலம் இருக்கலாம் பிள்ளையார் இருந்தார், விளக்கு குண்டாமணி விளக்கு எரியுது மேலே. அப்ப பிறகு அதை போய் அந்த ரோட்டுக்கு பக்கத்தால வெட்டி விட்டார். அதான் உடைச்சாண்டி என்ற பேர் வந்தது. வெட்டி விட்டால் உடைச்சு மூட்டை பக்கத்தால் ஆக்களையெல்லாம் பாதுகாப்பாக பற்றி இருக்கும். உடைச்சு மூட்டை பக்கத்தால வெட்டி இதுவரைத்தான் அந்த இன்ஜினியர் சிவசுந்தரம் அவருடைய அந்த மூளை தான் அவளை தண்டி காப்பாற்றி வச்சு. குளம் பல பல தடவை அச்சுறுத்தல் வந்திருக்கு. எழுபத்தி மூன்றாம் ஆண்டு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எல்லாம் உடைக்கிற அபாயம் வந்துருக்கு. ஒரு ஒரு காலகட்டத்திலே அந்த இருபத்தாறு அடி, இருபத்தெட்டு அடி, முப்பது அடி, முப்பத்தி ரெண்டு அடி, முப்பத்தி நாலு அடி, முப்பத்தாறு அடியாக குளத்தை பெருப்பிச்சு வந்திருக்காங்க. இப்போ உலக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உதவியோட இன்றைக்கு முப்பத்தாறு அடி தண்ணி தேக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு கட்டியிருக்கிறார் இரணைமடு குளத்தை. அப்ப இந்த நீர்ப்பாசனத்தை பொறுத்தளவில் இந்த இந்த பிரதேசம் ஒரு திருப்தியாக இருந்தாலும் அந்த வறட்சி என்று வந்தால் எல்லா இரணைமடு குளம் வந்து எங்களுக்கு மேலே தான் இருக்கிறது. எங்களுக்கு நில ஊற்று வந்து கொஞ்சம் அருமையாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே காலத்துக்கு காலம் பெரும் நீர் தட்டுப்பாடும் பெறும். நீர் தட்டுப்பாடும் என்றால் அப்போ முதல் இந்த கொலனி ஆரம்பிக்கோட பொது கிணறுகளும் அமைச்சு தான் கொலனி கொடுத்தவை. ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டி பொது கிணறுகள், அந்த கிணறுகளையும் கொடுத்து தான் அதுகளும் பத்தி போச்சு. இப்போ பத்தினா பிறகு இது இது என்ன மாதிரின்னா பிறகு இந்த தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பொருள் தமிழீழ பொருண்மை மேம்பாட்டு நிறுவனம் அவர்கள் பெரிய ஆய்வு செய்து இந்த மழை தண்ணியும் ஊட விடாமல் தரைக்குள்ள கட்டவும் போது ஒவ்வொரு தடையும் வரம்பு கட்டவும் வரம்பு கட்டவும் மழை
என்னுடைய கட்டாயத்தை கொண்டார்.
கொண்டு மற்ற குளங்கள் எல்லாத்தையும் கட்டுமானங்கள் எல்லாம் இருந்தது. இதிலெல்லாம் மம்மி குளம் என்று இருந்தது. இதில் கட்டுமானத்திலிருந்து ஒரு நிறைய தண்ணி வந்துடுது. ஏன்னா அவர்கள் என்ற திட்டம். அப்போ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றுல அவர்கள் போட்ட திட்டத்தால் இந்த நிலத்து நிலத்தடி தண்ணீர் தேங்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு பின்னர் குளங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த யுத்த நட்டத்தில் அக்கறை ஆனவனுந்தானில் பாதம் குளம் கட்டப்பட்டிருக்கு. இந்த வட்டக்கட்சியில மாயவனூர்ல புழுதியார் என்ற குளம் கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எட்டாம் மாதம் முப்பதாம் தேதி தான் அதுக்கு அதிக அடிவத்தியாரம் விடப்பட்டது. இன்றைக்கு ஒரு பல பெரிய ஒரு தேக்கமாக இருக்கிறது. இந்த அதாவது வட்டக்கச்சி இரணமடு குளத்துக்கும் கல்மட குளத்துக்கும் இடையில ஒரு பெரிய குறிப்பிடத்தக்க ஒரு நீரை தாங்கக்கூடிய ஒரு பெரிய தேக்கமாக இருக்கிறது. இன்றைக்கிலிருந்து அதால ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு பெரிய வறட்சி வந்தது. செய்த வயதெல்லாம் இரணமடு குளத்திலே நீர் வற்றி விட்டது. தண்ணி வரையில வாய்க்கால வலது கரை வாய்க்கால தண்ணி வரையில. ஆனால் பிறகு ரெண்டு பெரிய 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 மத்தியில இந்த குளத்தில இந்த புழுதியார கொடுத்து பதிமூன்று நாள் நீர் ஓட வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நெல்லை விளைவை காப்பாற்றியது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு உருவாகிய வட்டக்கச்சி குடியேற்றம் வன்னி நிலப்பரப்பிலே மிகத் தொன்மையான ஒரு குடியேற்றமாகும். நாட்டின் அசாதாரண சூழ்நிலைகளில் நடந்த போர்களினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஊரின் அபிவிருத்தியை மட்டும் நோக்காக கொண்டு ஒன்றாகச் சேர்ந்து இயங்கும் அம்மக்களின் திடமான உழைப்பால் வன்னி நிலப்பரப்பிலே தனக்கென்று ஓர் புகழுடன் திகழ்கின்றது வட்டக்கச்சி. வரலாற்றுக் கதைகளை தாங்கி நிற்கும் ஆலயங்களும் கல்வியும் வற்றாத நீர்ப்பாசனமும் அதனை சார்ந்து செழிக்கும் பயிர் செய்கையும் வட்டக்கச்சியின் ஒவ்வொரு தூண்களாகும்.
இன்றும் அவ்வூரின் வரலாற்றையும் வன்னி நிலப்பரப்பில் அதன் முக்கியத்துவத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் பொறுப்பான மூத்த குடிமக்களை வரமாக பெற்றிருக்கின்றது வட்டக்கச்சி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற கூற்றிற்கு மிக பொருத்தமான உதாரணமாய் திகழும் வட்டக்கச்சி என்ற மண் இன்னும் பல புகழ்களை பெற்று ஈழத் திருநாட்டில் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.